திருச்சிற்றம்பலம். மாணிக்க வாசகர் அருளிய திருப்பள்ளியெழுச்சி. போற்றி என் வாழ்முதல் ஆகிய பொருளே புலர்ந்தது பூங்கழற்கு இணை துணை மலர் கொண்டு ஏற்றி நின் திருமுகத்து எமக்கருள் மலரும் எழில்நகை கொண்டு நின் திருவடி தொழுகோம். சேற்றிதழ் கமலங்கள் மலரும் தன் வாயில் சூழ் திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே. ஏற்றுயர் கொடி உடையாய் எமை உடையாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. திருச்சிற்றம்பலம். தொடர்ந்து பாடலுக்கான விளக்க உரை வழங்குபவர் இலக்கிய வேந்தர் முனைவர் ஆ.சு. இளங்கோவன் அவர்கள். திருச்சிற்றம்பலம்.
வணக்கம். சிவனருளை சிந்தித்து 20 நாட்கள் சென்றன. இன்னும் 10 நாட்கள் மார்கழி மாதத்திலே இருக்கின்றன. அந்த 10 நாட்களுக்கு பாடுவதற்காக திருப்பள்ளி எழுச்சி என்று மாணிக்க வாசகர் இயற்றிய ஒரு பிரபந்தத்தை நாம் மேற்கொண்டு வருகின்றோம். சிவாலயங்களிலே 20 நாட்கள் திருவெம்பாவையும் 10 நாட்கள் திருப்பள்ளி எழுச்சியுமாக 30 நாட்கள். வைணவாலயங்களிலே சங்கத்தமிழ் மாலை 30ம் தப்பாமே என்று ஆண்டாள் கூறிய திருப்பாவை 30ம் ஓதப்பெறுகின்றன. இவற்றுக்கு தொண்டரடி பொடியாழ்வார் திருப்பள்ளி எழுச்சி பாடினார். திருப்பள்ளி எழுச்சி என்பது உறங்குகின்ற இறைவனை எழுப்புவது, உறங்குகின்ற அரசனை எழுப்புவது, உறங்குகின்ற மக்களை எழுப்புவது என்றெல்லாம் பொருள். பள்ளி எழுதல், உறங்கி கிடக்கிறவர்கள் அறிவுறுதல் என்பது. அதை ஒரு வரியை பாடிவிட்டு அதனுடைய பொருளை சிந்திப்போம். போற்றியன் வாழ்முதல் ஆகிய பொருளே புலர்ந்தது. பூங்கடற்கு இணை துணை மலர் கொண்டு ஏற்றினின் திருமுகத்து எமக்கருள் மலரும் எழில் நகை கொண்டு நின் திருவடி தொழுகோம் என்று சொல்கின்றார். போற்றி என் வாழ்முதல் ஆகிய பொருளை போற்றி போற்றுகின்றோம். திருவெம்பாவை போற்றியிலே தானே முடிந்தது. போற்றியாம் மார்கழி நீராடேலோர் எம்பாவாய், போற்றி அருளுகனின் ஆதியாம் பாதமலர், போற்றி அருளுகனின் அந்தமாம் செந்தளிர்கள் என்று முடித்தவர் திருப்பள்ளி எழுச்சியை போற்றியிலே தொடங்குகிறார்.
போற்றி போற்றி என் வாழ்முதல் ஆகிய பொருளே, என்னுடைய வாழ்க்கைக்கு முதற் பொருள் நீதான். வட்டியாக பல வரலாம், முதல் வேண்டுமல்லவா? முதலாக இருப்பவன் நீயே, முதல்வன் நீயே, வேறு யாரும் அல்ல, நீயே முதல்வன் என்று அவர் பாராட்டி புகழ்கின்றார். புலர்ந்தது, அங்கே காலை புலர்ந்தது, காலை தோன்றியது, கிழக்கிலே கதிர் தோன்றியது, வெளிச்சம் தோன்றியது, ஒளி தோன்றியது. பூங்கடற்கு பூ போன்ற உன்னுடைய திருவடிகளுக்கு மலர்களை, இணை துணை மலர்கள், காலையிலே பூத்த புதிய மலர்களை இங்கே கொண்டு வந்திருக்கிறோம். ஏற்றி உன்னை புகழ்ந்து பாடி நின் திருமுகத்து எமக்கருள் மலரும் எழில் நகை. இன்னும் எங்களை பார்த்தவுடனே உன்னுடைய முகத்திலே எங்களுக்கு தருகிற அருளை ஒரு புன்னகையாக தருகிறாய் அல்லவா, அந்த புன்னகையை எடுத்துக்கொண்டு செல்வதற்காக உன் திருவடிகளை தொழுகின்றோம் என்று சொல்கின்றார். இதுதான் திருப்பள்ளி எழுச்சி. அது தொல்காப்பியத்திலேயே தமிழில் எல்லா சங்க இலக்கியத்துக்கும் மூத்த இலக்கியமாக கருதப்படுவது தொல்காப்பியம். அதில் பல துறைகள் எல்லாம் இருக்கின்றன, ஒரு இலக்கிய வகைகள் இருக்கின்றன. அதில் ஒன்று துயிலெடை நிலை என்பதாகும். தாவின் நல்லிசை கருதி கிடந்தோர்க்கு சூதர் ஏத்திய துயில் எடை நிலையும். கிடந்தோர் உறங்குகின்றோர், அவர்களுக்கு என்ன விரும்புகின்றார்கள்? தாவின் நல்லிசை விரும்புகின்றார்கள். அந்த சூதர் என்பவர் இசை பாடுபவர்கள். சூதர் மனைகளிலே அன்னே தொண்டு மகளிருண்டு என்று பாஞ்சாலி சபதத்தில் வருகிறது அல்லவா? சூதர்கள் என்பவர்கள் நாதசுரம், பாடல், இன்னிசை, இவ்வாறு தோற்கருவிகள், துளைக்கருவிகள், நரம்பு கருவிகள், வாயால் மிடற்றுகின்ற பாடல்கள், இவற்றையெல்லாம் பாடுகின்றவர்கள் சூதர்கள். இவர்கள் துயில் எழுப்புவதற்காக இசையை தருவது என்று தொல்காப்பியம் புறத்திணை கூறுகிறது. இதுதான் திருப்பள்ளி எழுச்சியினுடைய தொடக்கம். இன்று ஒரு திருப்பள்ளி எழுச்சி இப்பொழுதுதான் இந்த நூற்றாண்டில் தான் அல்லது 20ஆம் நூற்றாண்டில் இயற்றப்பெற்று சுப்பிரபாதம் திருப்பதியிலே இசைக்கப்பெறுகிறது. சுப்பிரபாதம் என்றால் என்ன? பிரபாதம் என்றால் காலை, இளங்காலை. சுப்பிரபாதம் என்றால் நல்ல இளங்காலை. குட் மார்னிங் என்று ஆங்கிலத்திலே சொல்லுவதை சுப்பிரபாதம் என்று வடமொழியிலே அவர்கள் எடுத்து அது தமிழ்நாட்டிலே காஞ்சிபுரத்திலே இயற்றப்பெற்று இப்பொழுது திருப்பதி வெங்கடாஜலபதிக்கு திருமலையிலே பாடப்பெறுகின்றது. அந்த திருப்பள்ளி எழுச்சி பிற இடங்களிலே தொண்டரடி பொடியாழ்வாருடைய திருப்பள்ளி எழுச்சியும் ஆலயங்களிலே பாடப்பெறுகின்றது என்பதனை நாம் பார்க்கின்றோம். இவ்வாறு பாடப்பெறுவதனாலே திருப்பள்ளி எழுச்சி இன்று பாரதி பாரதிதாசன் வரை பாடப்பட்டிருக்கிறது. இருள் நீங்கியது, ஒளி வருகிறது. இதுதான் திருப்பள்ளி எழுச்சியின் அடிநாதமான ஒரு கருத்து. பொழுது புலர்ந்தது யாம் செய்த தவத்தால் புன்மை இருட்கணம் போயின யாவும் எழு பசும் பொற்சுடர் எங்கனும் பரவி எழுந்து விளங்கியது அறிவெனும் இரவி என்று பாரதியார் பாடல். பொழுது புலர்ந்தது யாம் செய்த தவத்தால் புன்மை இருட்கணம் போயின. நாங்கள் தவத்தாலே இருள் அகன்று விட்டது, இருட்கூட்டங்கள் சென்று விட்டன, இருளின் கணங்கள் சென்று விட்டன. எழு பசும் பொற்சுடர் தகதகக்கும் தங்க கதிரோன் தோன்றிவிட்டான். அப்படி தோன்றுகிற பொழுது எழுபசும் பொற்சுடர் எங்கனும் பரவி அதன் கதிர்கள் பரவதனாலே எழுந்து விளங்கியது. என்ன விளங்குகிறது? அறிவு என்னும் கதிரவன், அறிவெனும் இரவி, ரவி, அறிவெனும் இரவி, ரவி என்றால் கதிரவன், அறிவுதான் கதிரவன். இந்த காலை வருவதாலே அறிவு தோன்றுகிறது. உறக்கத்தில் என்ன நடக்கிறது என்று தெரியாது. நடப்பதை வேறு விதமாக கண்டு கனவு கண்டு இருக்கிறோம். இப்பொழுது எழுந்திருக்கிறோம். இது பற்றிய செய்திகளை தொடர்ந்து பார்க்க வேண்டும். ஆவுடையார் கோவிலில் இது எழுதப்பெற்றது. மாணிக்க வாசகர் குதிரை வாங்க கொண்டு சென்ற செல்வத்தை, அரபு குதிரைகள் வாங்க கொண்டு சென்ற செல்வத்தை முதலமைச்சர், பாண்டி நாட்டு முதலமைச்சர் அங்கே திருக்கோயில்கள் எழுப்ப அங்கே இருக்கிற குருந்த மரத்தின் கீழ் இருக்கிற சிவபெருமான் ஒரு குருமாக வந்து இவரை ஆட்கொண்டு விடுகிறார். அந்த இடத்திலேயே பிறகு இவர் தவஞானியாக செல்லுகின்றார். அந்த இடத்திலே தான் இது எழுதப்பட்டது என்ற ஒரு கருத்து இருக்கிறது. எனவே சேற்றிதழ் கமலங்கள் மலரும் தன்வயல் சூழ் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே, ஏற்று உயர் கொடியுடையாய் நந்தி கொடியுடையவன் எனை உடையாய், அந்த கொடி மட்டுமா என்னையும் உடையவன் நீயேதான் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே என்று பாராட்டுகின்றார்கள். எனவே கொடியுடையாய் எனையுடையாய் நன்றுடையானை தீயதில்லானை நல்வெள்ளேறு ஒன்றுடையானை உமையொரு பாகம் உடையானை சென்றடையாத திருவுடையானை சிராப்பள்ளி குன்றுடையானை கூரையின் உள்ளங்குளிருமே என்ற அனைத்தும் உடையானை நாம் பாடி நாமும் உடையாராய் உயர்ந்தோராய் நல்லோராய் வல்லோராய் உயர்வதற்கான திருப்பள்ளி எழுச்சியின் முதல் பாடலை வாயினால் பாடி மனத்தினால் சிந்தித்து மகிழ்வோம். வணக்கம்.